புற்றுநோயை உண்டாக்கும் பூச்சிக்கொல்லி இருப்பதாக கூறி இந்தியாவின் எம்டிஹெச் மற்றும் எவரெஸ்ட் நிறுவன மசாலாக்களுக்கு Singapore மற்றும் Hong Kong அரசுகள் தடை விதித்துள்ளன. எம்டிஹெச் நிறுவனத்தின் மெட்ராஸ் கறிப்பொடி, சாம்பார் மசாலா பொடி, கறி மசாலா பொடி ஆகியவற்றில் எத்திலீன் ஆக்சைடு எனப்படும் பூச்சிக்கொல்லி இருப்பதை கண்டறிந்த Hong Kong அரசு இவற்றை கொள்முதல் செய்யவும் விற்பனை செய்யவும் ஆணையிட்டதோடு அவற்றை பயன்படுத்த வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேபோல் எவரெஸ்ட் நிறுவனத்தின் மீன் குழம்பு மசாலாவில் பூச்சிக்கொல்லி இருப்பதாக கூறி அவற்றை சந்தையிலிருந்து திரும்பப் பெற Singapore அரசு ஆணையிட்டுள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எவரெஸ்ட் நிறுவனத்தின் சாம்பார் மற்றும் கரம் மசாலாவை சந்தையிலிருந்து திரும்பப் பெற அமெரிக்க அரசு ஆணையிட்டிருந்தது. இந்த மசாலாக்களில் காணப்படும் சால்மோனெல்லா பாக்டீரியா வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, காய்ச்சல், தலை சுற்றல் மற்றும் வாந்தியை ஏற்படுத்தும் என எச்சரிக்கப்பட்டு இருந்தது. அண்மையில் தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தப்படும் ரொட்டமைன் பி எனப்படும் நிறமியை சிறு வணிகர்கள் பஞ்சுமிட்டாயில் கலந்து புற்றுநோய்க்கு வழிவகுத்த நிலையில் தற்போது பெருநிறுவனங்களும் அந்த வரிசையில் சிக்கியுள்ளன.